அப்பொழுதுதான் மத்திய அரசிடம் வலியுறுத்தி நம்ம வந்து செம்மொழி அந்தஸ்தை தாய்மொழியாம் தமிழுக்கு பெற்றுக் கொடுத்து ஒரு பெரிய மாநாட்டவே நடத்திய பெருமை முத்தமிழ் அறிஞர் கலைஞருக்கு. நம்முடைய தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு செம்மொழி என்ற அந்தஸ்தை அவங்க என்ன பண்ணாங்க, சான்ஸ்கிரிட்டுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. சான்ஸ்கிரிட்டுக்கு இலக்கண இலக்கியம் கிடையாது.
மொழியை காப்பாற்றினால்தான் இனத்தை காப்பாற்ற முடியும். எனவே மொழியின் மூலமாக இனத்தை காப்பாற்றுவதற்கு மாய்த்து கொண்ட நண்பர்கள் விஷமருந்து அருந்தி மாய்த்து என்று அவர் பேசி முடிச்சுட்டு போனாதான் அவர் ட்ரெயினை பிடிக்க முடியும். அதனால நம்ம மகராஜன் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சொல்லிட்டாங்க. மகளிர் உரிமை தொகை சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. ஏன் இந்த ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தார், அதை நினைவுபடுத்தணும். கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பெண்கள்
ரெண்டு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. ரெண்டு மணிக்கு மேல வந்து வீட்டுல வந்து நல்லா குளிச்சுட்டு டெஸ்ட் பண்ணி உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டிக்கு போய் சாமான் சட்டை வாங்கிக்குவாங்க.
பட்டு துன்புறுத்தப்பட்டு மறைந்த அந்த தியாக செம்மல்கள் நடராஜன், தாளமுத்து அந்த உணர்வை எதிர்த்து ஒரு மொழி அழிகின்ற பொழுது குழுமி இருக்கின்ற இயக்க தோழர்களே, தாய்மார்களே, தொண்டர்களே, பெண்கள் நிறைய இருக்கீங்க, இது உண்மையா இல்லையா? ஐயாயிரம் கோடிக்கு அவர் கையெழுத்து போட்டு தான் ரத்து பண்ணாரு. விவசாயிகள் மொழியை காப்பாற்றினால்தான் இனத்தை காப்பாற்ற முடியும். எனவே மொழியின் மூலமாக இனத்தை காப்பாற்றுவதற்கு இன்றைக்கு தலைமை கழகத்தால், அதாவது தமிழக முதல்வர் தலைவர் தலைவர் தளபதி அவர்கள்.